பூஜையில் அட்டன் பண்ணிடுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் கூற்றுவாழ்க, மறுமுறை தவறாது வையட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுட்டு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் காசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தியமா ரிஷிகமா என்றோது அஷ்ட சித்துதனை இவார் கொடியை இவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேடு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையர். ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்களுக்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். முருகாசன். பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார்சாதம், தயிர்சாதம், உருளைக்கிழங்கு காரப்பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு மீனாட்சிநாதன் என்ற பாஸ்கரண்ணன், சிவகாமி அம்மா இவர்களின் பேரப்பிள்ளைகள் சிவபாலன் குகன். மூத்த பேரன் சிவபாலனுக்கு இன்று மூணாவது பிறந்த நாள். குரு சண்முக பிரியா தம்பதியர்களின் மகன்கள் சிவபாலன் குகன் இன்று மூத்த மகன் சிவபாலனுக்கு மூணாவது பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் சிவபாலனுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிறோம். பாஸ்கரன் வந்திருக்காங்க அவங்க குடும்பத்தார்கள். இந்த அன்னதானம் ஆரம்பிச்சதுலேருந்து நமக்கு அவர்கள் உறுதுணையா இருக்கிறாங்க பாஸ்கரண்ணன், லயன் பாஸ்கரண்ணன், குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம் உங்க குடும்பத்தார்கள். மற்றும் திருச்செந்தூர் திரு சிவசுப்பிரமணியன் ஐயா ராஜம்மாள் அவர்களின் எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. வேண்டுபவர்கள் திருமதி காவியா நிதின்ராஜ் மற்றும் லதா முத்துராஜ் அம்மா அவங்க குடும்பத்தார்கள், கவர்மெண்ட் இன்ஜினியர் காலேஜ் பிரின்சிபல் அம்மா அவங்க குடும்பமும் வந்திருக்கிறாங்க. மற்றும் சேர்மன் மகராஜ பிள்ளை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்று சேர்மன் மகராஜ பிள்ளை ஐயா அவர்களோட நினைவு நாள் அவங்க குடும்பத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு மீனாட்சிநாதன் என்ற பாஸ்கர் அண்ணன் சிவகாமி அம்மா இவர்களின் பேரன் சிவபாலனுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குரு சண்முக பிரியா தம்பதியர்களின் மகன்கள் சிவபாலன் குகன் இன்று சிவபாலனுக்கு மூணாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மூணாவது பிறந்த நாள் காணும் சிவபாலனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம் பாஸ்கரன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் திருச்செந்தூர் திரு சிவசுப்பிரமணியா ராஜம்மாள் இவர்களின் எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் திருமதி காவியா நிதின்ராஜ் அவங்க குடும்பத்தார்கள், லதா முத்துராஜ் அம்மா குடும்பத்தார்கள், கவர்மெண்ட் இன்ஜினியர் காலேஜ் பிரின்சிபல் அம்மா அவங்க குடும்பத்தார்கள், சேர்மன் மகாராஜ பிள்ளை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்வாரே வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற இருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த பதினோரு வருடங்களாக ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனேற்ப நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. குருவா அப்படி வாங்க, வழியே வந்திருக்குமா?
சரிங்க, வாங்க. போங்க. பாத்திரம் முடியல எடுத்துருந்தா பாத்திரத்தை மட்டும்.
ஆ சரிங்க.
Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாஸ்கர் அண்ணன் சிவகாமி அம்மா அவர்களின் பேரப்பிள்ளைகள் சிவபாலன் குகன், மூத்த பேரப்பிள்ளை சிவபாலனுக்கு இன்று மூணாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சிவபாலனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டிக்கிடுங்க. மற்றும் அவர்கள் நம்ம குரு சண்முகப்பிரியா தம்பதியர்கள் மகன் சிவபாலன் குகன் இன்று சிவபாலனுக்கு மூணாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சிவபாலனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டிக்கிறீங்க. மற்றும் சேர்மன் மகாராஜ பிள்ளை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் திருச்செந்தூர் சிவசுப்பிரமணியன் ஐயா, திருமதி ராஜம்மாள் அம்மா அவர்களின் எண்பதாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் திருமதி காவியா நிதின்ராஜ் மற்றும் லதா முத்துராஜ் அம்மா அவங்க குடும்பத்தார்.
இந்த வாங்க
வாங்கம்மா, எடுத்துறேன்.
அண்ணன் கொடுத்துருக்கான். போமா,
ஆ வாங்கிக்கோங்க.
சக்கரை பொங்கல் இருக்கு. இன்னொரு பிளேட்டா மூணு இருக்கா?
சாப்பிட வேணுமாம்மா? வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
இதுல என்னதுமா தயிரா?
கொண்டாங்க.
அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு திருச்செந்தூர் சிவசுப்பிரமணியா ராஜம்மாள் அவர்கள் அவர்களுக்கு எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பிட வாங்கிக்கோங்க.
வாழ்த்துபவர்கள்
அம்மா வாங்கிக்கோங்க.
காவியா நிதின்ராஜ் மற்றும் லதா முத்துராஜம்மா, கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் பிரின்சிபல் அவங்க குடும்பத்தார்கள்.
அம்மா வாங்கிக்கோங்க.
யாராவது ஒருத்தர் வாங்குறதா?
சரி கொண்டாங்க கொண்டாங்க. நான் அம்மா நீங்கள் அக்கா அவங்க சாப்பாடு வாங்கி வச்சு பாத்திரம் கொண்டா. வெளியே வாங்க அக்கா. பாரதி அவங்க தட்டை எடுத்துக்கோங்க, பைக்
சாம்பார் சாதம் மட்டுமா?
வாங்கிக்கோங்க.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க என்னாச்சு? யாரை சேர்த்துருக்கு?
வேற
எந்த ஒரு சுத்தமணியா?
சாம்பார்
இதுல என்னதுப்பா?
சாம்பார் சாம்பார் மேலே கொடுங்கண்ணே.
தட்டு கொடுங்க. சக்கரை பொங்கல் உருளைக்கிழங்கு பொரியல் அங்க இருக்கு, அங்க போய் வாங்கிடுங்க.
ஒரு பிளேட் ஒன்று கொடுங்க, நான் கொடுத்து வாங்கிட்டு
ம் ஐயா வணக்கம்.
வாங்க வரேன்.
நான் வணக்கம் ஆறு பண்ண வாங்கல உள்ள.
தப்பா சொல்ல அதுதான் நீங்கள் கேட்க என்ன வேணும்னு
வயசாதாங்கய்யா ஒண்ணுதான் ஆயிடுச்சா? நான்
பாப்பா இரு பாப்பா வரேன். பாப்பா இரு பாப்பா, தாத்தா வாங்கிட்டு ஆதி கொடு பாப்பா. தாத்தா வாங்க. எப்படி
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
ரெண்டு நிமிஷம் இருங்க, வரேன்.
தட்டு தட்டு வாங்க.
யார் தட்டு?
சரி போ, அக்கா வாங்குவாங்க தட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. மூணு பிளேட். வெளியே வாடா, வெளியே வாடா தம்பி.
அப்போ அங்க போய் இன்னொரு தட்டு கொடுக்குறாங்க.
வெளியே வாடா பாப்பா, நீ எடுத்துக்கோ.
அண்ணா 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 வாங்கி தராங்க. இந்த பாப்பாக்கு மட்டும் ஒரு தட்டு.
இப்ப இது மூணையும் அனுப்பியிருப்பேன் அனுப்பியிருப்பேன்.
மாமா இப்படி கொண்டு போக முடியும். பாப்பா நீ வெளியே பாப்பா, வெளியே போ பாப்பா.
அண்ணா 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 போ, அங்க போ.
ஐயா வாங்க, உங்க ஏழாம் வாங்க.
கண்ணை வச்சிருக்கு வச்சு கண்ணை
அண்ணன் தான்.
அம்மா வருவாங்க. அக்கா நீங்கள் கொண்டு போக முடியாதக்கா வச்சுட்டு வாங்கக்கா, வாங்கி தரேன்.
அவ்வளவுதான்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சேர்மன் மகாராஜ பிள்ளை ஐயா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு பாஸ்கரண்ணன் சிவகாமி அம்மா தம்பதியர்கள் பேரப்பிள்ளைகள் சிவபாலன் குகன்.
அமைக்கிட்டு போங்க அக்கா.
இன்று சிவபாலனுக்கு மூணாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ரிலாக்ஸாக போகலாம். போகிறவங்க வழி
குரு சண்முகப்பிரியா தம்பதியர்கள் மகன் சிவபாலன் மூணாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சிவபாலனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
ஏ கேளுங்க, எடுத்துக்கோங்க. என்ன இருக்குல்ல ஆச்சி, வாங்க.
லயன் பாஸ்கர் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம் மற்றும் உயர்திரு திருச்செந்தூர் சிவசுப்பிரமணியா ராஜம்மாள் இவர்களின் எண்பதாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் திருமதி காவியா நிதின்ராஜ் மற்றும் லதா முத்துராஜன் அம்மா, லதா முத்துராஜ் அம்மா அவங்க குடும்பத்தார்கள், கவர்மெண்ட் இன்ஜினியர் காலேஜ் பிரின்சிபல் அம்மா அவங்க குடும்பத்தார்கள்.
சாப்பிட வேணுமா? பிளேட் போடணும் அம்மாவுக்கு.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும்.
ஐயா இருங்க வாரேன். டிரைவருக்கு ஒரு பிளேட்
அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
இருங்க வாரேன்.
வா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
எடுத்து ஐயா, எடுத்து வாங்கிக்கோ.
ஐயா வாங்கிடுங்க, முதல்ல இதை வாங்கிடுங்க.
சாப்பாடு வாங்கிக்கோ.
சரிங்க,
பணம் எடுத்தாரு.
நன்றிங்க.
சார் சார் கொடுங்க சார், ஒன்று கொடுங்க.
அண்ணா கொஞ்சம் கஞ்சி சாப்பிட்டு போங்க. இல்லை சக்கரை
இன்னும் கொஞ்சம் வைத்தீங்களா? இல்லை போட்டோ எடுக்கல.
அண்ணா நான் எடுத்திருக்கேன், அண்ணனுக்கு அனுப்பிடுவேன்.
ஆ ஓகே ஓகே.
ஆ நேரம் ஆகிட்டு பத்தியா?
வேற ஆயிட்டு வரிசையாக கொடுங்க. ஐயா வெளியே வாங்க, அந்த சைடு வாங்க, அப்படி வந்துட்டு வாங்க.
ஆ சரி.
ரிலாக்ஸாக போகலாம். போகிறவங்க வழி விட்டுக்கலாம்.
போடும் முதல்ல வச்சுனா சாம்பார் தட்டு கிடையாது, பாத்திரத்தான். கூட்டு வாங்கிக்கோங்க, கூட்டு வாங்கி அப்பளம் வாங்கிக்கோ.
வச்சாச்சுமா நகலுங்க. இதுக்கு சக்கரை பொங்கல் பொரியல் ஊறுகாய் இருக்கு, அப்பளம் இருக்கு, வாங்கிக்கோங்க.
கூட்டு அங்கே போய் வாங்கு. எடு கையில முதல்ல அதை. நீ அங்க போய் பின்னாடி சோறு வைக்க
தட்டை காமிங்கய்யா, கையில கொடுக்க முடியாது. தட்டுல அப்படியே காத்துல ரொம்ப பறக்கு, பார்த்து கொண்டு போங்க. சம்பளத்தை பார்த்து கொண்டு போங்க.
கேட்டியா? தலைவரி அந்த சோறிய கூடாது. நான் நீ கேட்டியா? சின்ன பிள்ளை மாதிரி ஆசை.
அண்ணா ஆறுமலை கொஞ்சம் கஞ்சி சாப்பிட்டு போங்க.
ஐயா.
இந்த ஃபங்க்ஷனுக்கு.